அன்பார்ந்தவர்களே, நம்முடைய மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுடைய உடல் மரியன்னையினுடைய பெருங்கோவிலிலே நல்லடக்கம் செய்யப்பட்டிருப்பதை நாம் நன்கு அறிவோம். அங்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒவ்வொரு நாளும் சென்று அவருடைய கல்லறைக்கு முன்பாக ஜெபம் செய்வதை பார்க்கும் பொழுது திருத்தந்தையினுடைய தாக்கம் எப்படிப்பட்டதாக இருந்திருக்கிறது என்பதை நாம் நன்கு உணர முடிகிறது. அவரை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்ல வேண்டும் என்றால், திருத்தந்தை அவர்கள் என்றைக்குமே அந்த அதிகாரத்தை தனக்கென அவர் பயன்படுத்தியதே இல்லை. அவர் தன்னிலையிலிருந்து பல முடிவுகளை அவர் எடுத்ததில்லை. அவர் மக்களினுடைய நிலைக்கு சென்று அவர்களோடு அவர்களாக மாறி அவர்களினுடைய, அதாவது எளிய மக்களினுடைய மனநிலையில் இருந்து இந்த திரு அவைக்கு பல முடிவுகளை எடுத்திருக்கிறார். அந்த பல முடிவுகளின் விளைவுதான் இன்றைக்கு கூட்டொருங்கியக்க திரு அவை என்ற ஒரு நிலையில எல்லா மக்களும் இணைந்த ஒரு அமைப்பு தான் திரு அவை. வெறும் அதிகாரம் மிக்க தலைவர்கள், கர்தினால்மார்கள், ஆயர்கள், குருக்கள் என்று இல்லாமல் அனைத்து மக்களும் இணைந்ததுதான் இந்த திரு அவை என்ற ஒரு மாபெரும் சிந்தனையை அவர் இந்த உலகத்திலே விட்டு சென்றிருக்கிறார். அதனுடைய தாக்கத்தை நாம் தொடர்ந்து நிச்சயமாக பார்க்க முடியும். பல்வேறு மாற்றங்களும் இருக்கும். நிச்சயமாக புதிதாக வர இருக்கின்ற திருத்தந்தையும் அந்த பாதையிலே நிச்சயமாக பயணிப்பார் என்று நாம் நிச்சயமாக நம்புகிறோம். ஏனென்றால் திருத்தந்தை மிக அழகான, எளிமையான, அதுவும் கடினமான ஒரு செயலை செய்து சென்றிருக்கிறார். அதுதான் தன்னுடைய நிலையில் இருந்து அல்லாமல் மக்களினுடைய நிலையிலிருந்து இந்த திரு அவைக்காக முடிவுகளை எடுப்பது. அப்படி எடுக்கின்ற பொழுதுதான் அந்த முடிவுகளும் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்பதை அவர் மிக அழகான ஒரு செய்தியாக நமக்கு விட்டு சென்றிருக்கிறார். எனவே அன்பிற்குரியவர்களே, நாமும் நம்முடைய வாழ்க்கையில எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவுகளும் தனிப்பட்ட என்னுடைய எண்ணம் சார்ந்து இல்லாமல் என்னோடு இருக்கிற அனைவரையும் சார்ந்ததாக அவர்களுடைய மனநிலையில் இருந்து அந்த முடிவுகளை எடுத்தோம் என்றால் நிச்சயமாக வாழ்வு வளமையாக இருக்கும், வெற்றியாக இருக்கும் என்பதை நாம் உணர முடிகிறது நம்முடைய திருத்தந்தையினுடைய வாழ்க்கையின் வழியாக. எனவே தொடர்ந்து நம்முடைய திருத்தந்தையின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக ஜெபிப்போம். இந்த நாட்களிலே திரு அவைக்காக ஜெபிப்போம். புதிய திருத்தந்தை தேர்ந்தெடுக்கப்பட இருக்கிற திருத்தந்தை தொடர்ந்து இந்த திரு அவையை சரியான பாதையிலே வழிநடத்த, மக்களுக்கான திருத்தந்தையாக, எளிய மக்களின் திருத்தந்தையாக தொடர்ந்து அவரும் பயணித்திட நாம் அவருக்காக ஜெபிப்போம். நன்றி.